வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கள் நம்ம செயல்படுத்துகிறோம். இன்னைக்கு ரெங்கா நகரில் எம்ஜிஆர் நகர் மருதிருவர் புகைப்படம் ஜம்முன்னு இருக்கும் பாருங்க, அருமையாக இருக்குது. அப்படியே அவங்க வீட்டு முன்னாடி நம்ம சீனிவாசன் வந்தாச்சு. திருவள்ளூர் அந்த அண்ணனும் வந்துட்டாங்க. சிறப்பாக அவங்களே குழி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிறப்பாக அவங்க வீட்டு முன்னாடி வைப்போம். வைங்க வைங்கம்மா, வைங்க.
வைகண்ணு.
வைங்க. சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லுங்க தங்கம்.
தக்ஷதா.
உங்கள் பேர்?
ஸ்ரீ சஹானா.
சரி தாங்க, நீங்கள் தான் தண்ணி ஊற்றி பார்க்க போகிறீங்க, உங்களுக்காக தான் மரமே. அண்ணன் பேர் என்ன? சரி, அண்ணன் வீட்டு முன்னாடி தான் கிட்டத்தட்ட முகப்பில் நம்ம ரெண்டுங்கிறது சிறப்பாக வச்சாச்சு. அருமையாக வச்சு கொடுத்தோம். ஆ வைங்க வைங்க. சரி, நான் நன்றி. வைங்க தாங்க. ஆ வைங்க வைங்க. ஒன்றும் ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக மண் உடஞ்சாலும் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். சின்ன கன்று ஒன்றும் பண்ணாது. ஆ சரி சரி தாங்க, வாழ்த்துக்கள். சரி, வாழ்த்துக்கள். சிறப்பு. ஆ போதும்.